அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் பற்றி தான் சொல்ல போகிறேன். இவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்கள். இவர் வடமேற்கு சவுதி அரேபியாவில் உள்ள மத்தியன் பகுதிக்கு நபியாக அல்லாஹ் அனுப்பினான். அந்த சமுதாய மக்கள் செய்து வந்த பாவங்கள் என்னன்னா, வழிப்பறி கொள்ளை, நிலவையிலும் அளவையிலும் மோசடி செய்தார்கள். அந்த மக்களை திருத்தத்தான் அல்லாஹ் சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினான். அவர்களுடைய பிரச்சாரம் எப்படி இருந்துச்சுன்னா, என் சமுதாய மக்களே, அளவையிலும் நிலுவையிலும் நேர்மையாக இருங்க, அவர்களின் பொருட்களை குறைச்சி எடை போடாதீங்க, அதனால் இந்த பூமியில குழப்பம்தான் அதிகமாகும், அப்படி அப்படி செய்யாதீங்க அப்படின்னு மிக தெளிவாகவும் அக்கறையோடும் தனது சமுதாய மக்களுக்கு அறிவுரை கூறினார்கள். ஆனால் அச்சமுதாய மக்கள் யாரும் அவர்களோட பிரச்சாரத்தை கேட்கல. அதனால அல்லாஹ் கோபம் கொண்டு அம்மக்களை மூன்று விதமான தண்டனைகள் கொண்டு அழித்தான். ஃபர்ஸ்ட் ஒன் நிலநடுக்கம். அந்த தண்டனை எதுக்காக அல்லாஹ் கொடுத்தான்னா, சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோட நண்பர்களையும் மிரட்டி நடுங்க வச்சு ஊரை விட்டு விரட்டுவோம்னு பயம் காட்டினாங்க. அதுக்காக அல்லாஹ் நிலநடுக்கத்தை ஏற்படுத்தினான். அடுத்ததா சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவுரை கூறும்போது அந்த மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம முன்னோர்கள் சிலையை தானே வணங்கினாங்க, அது மட்டும் இல்லாம நாங்க வருமானத்திற்காகத்தானே மோசடி செய்கிறோம், இதையெல்லாம் செய்ய வேணாம்னு உன்னை தடுக்கிறது எது, அந்த தொழுகை தானே அப்படின்னு சொல்லி கேலி செய்தாங்க. அதற்கு தண்டனையாக அல்லாஹ் இடி முழக்கத்தை ஏற்படுத்தி அந்த மக்களின் வாயை அடைத்தான். அது மட்டுமல்லாம அந்த மக்கள் சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொய்யர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு தண்டனையாக அல்லாஹ் என்ன செய்தான்னா, மேகம் அந்த மக்களுக்கு மேல குடை போல வந்து நின்னுச்சு. அதிலிருந்து நெருப்பு பொறிகளும் தீ பிளம்புகளும் பிரம்மாண்டமான வெண்தணல்களும் வந்து இப்படித்தான் அந்த சமுதாய மக்களை அல்லாஹ் அழித்தான். சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய படிப்பினைகள் என்னன்னா, வழிப்பறி, கொள்ளை இது எல்லாமே பெரும் பாவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சுக்கிருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருக்கு சேர வேண்டிய பொருளை சரியான முறையில் அளந்து சேர வேண்டியவரிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படி இல்லாமல் மற்றவர்கள் பொருளுக்கு ஆசைப்பட்டா நமக்கும் சமுதாய மக்களின் நிலைதான் என்பதை புரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.